வன்முறை என்பது இலங்கையின் தேர்தல் வரலாற்றோடு மிகவும் நெருக்கமாக பிணைந்த ஒரு காரணியாகும். நாம் அறிந்த சுமார் 30 வருட அரசியல் வரலாற்றை ஆராயும் போது இந்த நிலைமை நன்கு புலப்படுகிறது. 2000ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் தேர்தல் பிரச்சார காலத்திலும் தேர்தல் அன்றும் 2044 வன்முறை செயல்கள் மற்றும் தேர்தல் சட்ட மீறல்கள் பதிவாகியுள்ளன. இதில் 1120, அதாவது 54.8% முக்கிய சம்பவங்களாகும். ஒரு சுயாதீன தேர்தல் கண்காணிப்பு குழு தமது அறிக்கையில் 2001 பொது தேர்தல் ஒப்பீட்டளவில் 1994க்கு பிறகு நடைபெற்ற மிகவும் வன்முறையானதும் மிக அதிகமான தேர்தல் சட்ட மீறல்களை கொண்டதுமான பொது தேர்தல் என்று குறிப்பிட்டிருந்தது. அந்த தேர்தலில் 2735 தேர்தலுக்கு முந்தைய சம்பவங்கள் பதிவாகின. இதில் 1562, அதாவது 57.1 வீதமான சம்பவங்கள் பாரதூரமானவையாகும். 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் 413 தேர்தலுக்கு முந்தைய சம்பவங்கள் பதிவாகின. இதில் 232, அதாவது 56.17 வீதமானவை பாரதூரமான சம்பவங்களாகும். இந்த சம்பவங்களில் 55 துப்பாக்கிகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட வன்முறை செயல்கள் கூட பதிவாகியிருந்தன. 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் 543 வன்முறை செயல்கள் பதிவாகின. இதில் 304, அதாவது 56 வீதமானவை பாரதூரமான செயல்களாகும். அந்த பொது தேர்தலில் தேர்தலுக்கு பிந்திய வன்முறை செயல்கள் 51ஆக பதிவாகின. இதில் 32 பாரதூரமான சம்பவங்கள் என பதிவாகியுள்ளன. இது விரிவாக ஆராயக்கூடிய விடயம் என்றாலும் அதை செய்வது அவசியமில்லை. ஏனெனில் இந்த தேசத்தின் தேர்தல் வரலாறு மனித படுகொலைகள், தாக்கி காயப்படுத்துதல், அச்சுறுத்தல், சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தல், கடமைகளுக்கு இடையூறு செய்தல், சொத்துக்களை பலவந்தமாக அபகரித்தல் போன்ற பல்வேறு மட்டத்திலான குற்றங்கள் இழைக்கப்பட்ட ஒரு நிகழ்வு என்பது அனைவரும் அறிந்த பொதுவான விடயமாகும். இந்த சம்பவங்களுக்கு மத்தியில் 2001ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் திகதி பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் கண்டி உடத்தலவின்னையில் 10 முஸ்லிம் இளைஞர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் முக்கியமானது.
அங்கு ஒரே இடத்தில் 10 பேர் கொல்லப்பட்டனர். இது மிக கொடூரமான முறையில் தானியங்கி T-56 ரக துப்பாக்கிகளால் சுட்டு நடத்தப்பட்ட கொலைகளாகும். மேலும் ஒரு முக்கிய விடயம் என்னவென்றால், இதனுடன் சம்பந்தப்பட்ட சந்தேகத்தின் பேரில் அமைச்சர் ஒருவரின் மகன்களும் இராணுவத்தினரும் உள்ளடங்கியிருந்தனர் என்பதாகும். 2012ஆம் ஆண்டு கட்டுவன ஹெண்டியாவத்தையில் நடைபெற்ற கூட்டத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு 2 பேர் கொல்லப்பட்டனர். இதை செய்தவர் பிரபல அரசியல்வாதி ஒருவரின் தனிப்பட்ட பாதுகாவலராக இருந்த ஜூலாம்பிட்டிய அமரே என்பவர். இது சம்பந்தமாக நடைபெற்ற வழக்கு விசாரணையில் அமரேக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. கூறப்பட்ட சம்பவங்களையும் அனைத்து அறிக்கைகளையும் கருத்தில் கொள்ளும் போது தேர்தல் வன்முறை செயல்களுக்கு அரச அனுசரணை தொடர்ச்சியாக கிடைத்து வந்துள்ளது என்பது நமக்கு தெளிவாகிறது. ஆனால் 2024 ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களும் மிகவும் அமைதியானவை என்பது அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் விடயமாகும். இந்த தடவை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கு முந்தைய காலப்பகுதியை கருதினால் கூட அது ஒப்பீட்டளவில் மிகவும் அமைதியான தன்மையை கொண்டமை மிகவும் மகிழ்ச்சி அளிக்கும் விடயமாகும். நாளைய தினத்தையும் வன்முறை செயல்களற்ற அமைதியான ஒரு தேர்தலாக அமைத்துக் கொள்வது புதிய அரசியல் கலாச்சாரத்தை மதிக்கும், அதேபோல இலங்கையை நேசிக்கும் அனைவரினதும் பிரார்த்தனையாகும். மதிப்புமிக்க உங்கள் வாக்கை நாளை பயன்படுத்துங்கள். லஞ்சம், ஊழல், மோசடி, வீண்விரயமற்ற, இனவாதமற்ற, சட்டத்தை மதித்து நடக்கும் நல்ல பிரதிநிதிகளை தெரிவு செய்யுங்கள்.